வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் Karna, Karna express YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் இரவு நேர வணக்கம். நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா ஆறுபடை வீடு முருகன் கோவில் பயணம் நல்லபடியாக முடிஞ்சு கடைசி கோவிலாக நம்ம பழனி முருகன் கோவில் வந்தாச்சு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஷார்ப்பாக இன்றைக்கி ஏழு மணிக்கு வந்துட்டோம், இங்கே ரீச் ஆகிட்டோம். ஏன்னா கோவில் வந்து ஒம்பது மணி வரைக்கும் இருக்குது நம்மளுக்கு. எட்டு மணிக்கெல்லாம் மலை மேலே ஏறினா தான் விடுவாங்க. எட்டு மணிக்கு மேலே வந்து மலை ஏறுறதுக்கு அலோடு கிடையாது. மேலேருந்து வரவங்களை மட்டும்தான் பத்து மணி வரைக்கும் வச்சுருப்பாங்க. அன்பு நண்பர்களே, பழனியில் தான் இருக்கிறப்போ கூட்டம் வந்து ரொம்ப கம்மி. பாருங்கள், பழனியே ஃப்ரீயாக இருக்குது. ரொம்ப ரொம்ப கம்மி. இன்றைக்கி பொழுது போன நேரன்றதுனால சுத்தமாக ஆளுங்களே இல்லை. கடைங்கள்லாம் பாருங்கள் விரிச்சோடி கிடக்குது. கடையில் வாங்கிறதுக்கு ஆள் இல்லை. நம்ம கார்த்திகை மார்கழி மாதங்கள்லாம் இங்கே காலை வைக்க இடம் இல்லை. போன வாரம் பார்த்திங்கன்னா நம்ம தைப்பூசம்லாம் பயங்கரமான கூட்டம்.
வணக்கம் வணக்கம் தெய்வமே.
இப்போ பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக ஆகிடுச்சு நம்ம பழனி முருகன் கோவில் இன்றைக்கி. அது காலையில் கொஞ்சம் கூட்டம் இருந்துக்குது நண்பர்களே. ஆனால் இன்னும் பாத யாத்திரை வரவங்க வந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதுதான் ஆச்சரியமாக இருக்குது. பாருங்கள், பார்க்கிங் கிரவுண்டு இதை நம்ம வண்டி கழுவ போகிறப்போ வண்டி கழுவி இப்போ நம்ம மயில் வேல்லாம் போட்டு பூஜை போட்டு தான் இங்கேருந்து எடுத்துன்னு போவோம் ரெகுலராக.
அடேதாங்க போவாங்க
இப்போ தான் வண்டி கழுவ ஸ்டார்ட் பண்ணிக்கிறாரு நம்ம அண்ணன். இவர் தான் நம்ம வண்டிக்கு படம் போடுறவர் ராமு. இவர் அண்ணன் வந்து நம்மளுக்கு ஒரு பதினெட்டு வருஷமாக பழக்கம். நம்ம வண்டிக்கு வந்தாவே அவர் தான் கம்பல்சரி இங்கே வண்டிக்கு படம் போடுவார்.
வெளியேறா வந்து படம் போட்டு போயிடு அப்புறம்.
ஃபோன் பண்ணால் வந்துட்டார் ஆல்ரெடி. வண்டி கழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. கழுவி முடித்த உடனே எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு பாருங்கள், மேலே ஜெகஜோதியாக பழனி முருகன் கோவில் தெரியுது. நல்லா பார்க்கறதுக்கே கண்கொள்ளா காட்சி. இப்போ பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா கரெக்டாக தங்கத்தேர் ஊர்வலம் நடந்துங்குது.
இப்போ தான் வந்தோம் உள்ள.
இப்போது கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஏழரை மணி, ஏழு டு ஏழரைலாம் வந்து தங்கத்தேர் ஊர்வலம் இப்போ சிறப்பாக நடந்துங்குது. கொஞ்சம் ஜனங்கள்லாம் மேலே தான் இருக்கிறாங்க. அதனால தான் பார்க்கிங் கிரவுண்டு ஃப்ரீயாக இருக்குது. தேர் முடிஞ்ச பிறகு தான் மக்கள்லாம் கீழே இறங்கி வருவாங்க. அதனால தான் கடை வீதியெலாம் காலியாக இருக்கிறதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா மேலே போன ஜனங்க எல்லாருமே தங்கத்தேர் பார்க்கறதுக்காக வெயிட்டிங். அதனால் கீழே வந்து கடை வீதியெலாம் ஃபுல்லாகவே ஃப்ரீயாக இருக்குது பாருங்கள்.
பதினாறு.
நீங்களும் பழனி வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஏழு மணிக்கு போனீங்கன்னா மேலேயே இருந்து தங்கத்தேரை பார்த்து வந்துடுங்க. வண்டி கழுவி முடித்த உடனே இப்போ இங்கேருந்து நேராக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வண்டி நேராக ஸ்ட்ரைட்டாக ஆற்காடு போகுது. நான் ஸ்டாப்பு நானூற்றி எண்பது நானூற்றி எழுபது கிலோமீட்டர் இன்றைக்கி நைட்டு ஓட்டணும். இங்கே எப்போ வருவாங்கன்னு தெரியல மக்கள். இவங்க வந்து ஏற்கனவே வண்டி ஆ நன்றி வணக்கம் நண்பர்களே. மீண்டும் ஒரு அடுத்து ஒரு சிறப்பான ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
வண்டி கழுவி முடிச்சுட்டு பூஜை போட்டு கிளம்பிட்டு நைட்டு வீடியோ போடுறோம் பாருங்கள்.
தாலுக்கு
நைட் ட்ராவல் வீடியோ நிறைய பேர் கேட்டுக்கிறாங்க, நைட் ட்ராவல் வீடியோ போடுன்ட்டு.
மேப்பும் செட் ஆகிறது இல்லை.
பூந்தமல்லி ஐயப்பனை கூட நைட்டு வீடியோ போடுங்க சார் அப்படின்னாரு.
கோயில் தெரியும். இந்த மாதிரி இப்போ ஊட்டி போயிட்டா வச்சுக்கேன், ஃப்ளவர் சொல்கிறான் அது சொல்கிறான்னு தெரியாது.
அதனால் கண்டிப்பாக நைட்டு வீடியோ இன்றைக்கும் போடுவோம்.
ஊட்டி போயிட்டு அங்கே ஃப்ளவர் சொல்கிறான்.
நன்றி, வணக்கம் நண்பர்களே.
எல்லா ஊருக்குமே வழி தெரியும், எல்லா ஊருக்குமே தெரியும். ஆனால் அங்கே இருக்கிற டூரிஸ்ட் பிளேஸ் தெரியாது. அப்போ அப்போ அந்த காலம் அப்போல்லாம் ஓட்டுறது.
நாம் இப்போ வந்து சபரிமலை ட்ரிப் போகணும்னா உங்கள் ஊரில் தான் வந்து எடுப்பேன். எந்த இடம்னு கரெக்டாக சொல்லணும்னா
ஆமாண்ணா, காலைல ரீச் ஆகிடுவேன்.
தாராளமாக தாராளமாக.
வணக்கம் நண்பர்களே. நண்பர்கள் அனைவருக்கும் மாலை நேர வணக்கம். நண்பர்களே, இப்போ எங்கே பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் திருச்செந்தூர் முருகப்பெருமான் ஆலயம் வந்துட்டோம்.
ரீசெண்டாக போகிற மாதிரி இருக்குது இதே
என்ன
ம் இதோ ஆறுபடை
ஷர்ட்டு.
ஆறுபடை ட்ரிப்பு தான் ஓடி நிற்குது.
சரியா?
உடனுக்குடனே இது இப்போ பயணி போட்டுக்கிறேன். அதுதான் போய் திருப்பரங்குன்றம் தான் ப்ரோக்ராம். நாளை காலை இப்போ பார்த்தீங்கன்னா மணி அப்படியே நில்லுங்க. எல்லாருமே கடலில் குளிச்சுட்டு முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிட்டு டிஃபன்லாம் சாப்பிட்டுட்டு நைட்டு ஒரு ஒம்பது மணிக்கு வர சொல்லிட்டோம். எல்லாரும் வந்து ரெண்டு ஆச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோயிலாண்ட தான் இருக்கிற பார்க்கிங்கில் கடற்கரை பார்க்கிங். வண்டி பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் வண்டி இருக்குது நண்பர்களே. உள்ளே தான் இருக்குது கிரவுண்டு. எல்லா இடமும் கொடுத்துருக்காங்க பார்க்கிங் கிரவுண்டு. நண்பர்களே, நான் உங்களுக்கு KARNA KARNA EXPRESS. வரட்டுமா?